நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் நம்ம இது வரைக்கும் அந்த spoken Hindi யில் வந்து நீ என்ன செய்கிறாய், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் அப்படின்னு கொஸ்டினுக்கு ஆன்சர்லாம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து அவன் என்ன செய்கிறான் அந்த கொஸ்டினை எப்படி நம்ம ஹிந்தியில் சொல்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஓகே, இப்போ டே 8ல் ஃபஸ்ட்டு நம்ம கேள்வியை பார்த்துருவோம். அவன் என்ன செய்கிறான், what does he do. இப்போ வந்து சாதாரண நிகழ்காலத்தில் ஒரு கொஸ்டின் கேட்கும்போது இந்த மாதிரி கேட்போம். பேச்சு வழக்கில் அவன் என்ன செய்கிறான் அப்படின்னு கேட்போம். வந்து நம்ம ஹிந்தியில் அதை வந்து எப்படி கேட்குறது அப்படின்னா வ கியா கர்த்தா ஹ, வ கியா கர்த்தா ஹ. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள், தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் இருக்குது. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பதில் பாருங்கள், அவன் எழுகின்றான், he wakes up. வ உட்தாகை, ஹிந்தியில் வந்து அவன் எந்திரிக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து வ உட்தாக. அதோட உச்சரிப்பு பாருங்கள் கீழே இருக்குது. அடுத்த ஆன்சர் பாருங்கள், அவன் சாப்பிடுகிறான், he eats. வ காத்தா ஹை, வ காத்தா ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. அடுத்த ஆன்சர் பாருங்கள், அவன் பாடுகிறான், he sings. அதுக்கு வந்து ஹிந்தியில் வ காத்தா ஹை, வ காத்தா ஹை. சாப்பிடுகிறான் அப்படிங்கிறப்ப வ காத்தா ஹை அப்படின்னு சொன்னோம். இங்கே வந்து வ காத்தா ஹை, அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. அடுத்த ஆன்சர் பாருங்க, அவன் படிக்கிறான், he studies. வ பட்தா ஹை, வ பட்தா ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. அடுத்த ஆன்சர் பாருங்க, அவன் ஓடுகிறான், he runs. வ தௌட்தா ஹை, வ தௌட்தா ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன ஆன்சர் இருக்கோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, கரெக்டானு பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது ஆன்சருக்கு ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம ஹிந்தியில் ட்ரை பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததில் வந்து அவள் என்ன செய்கிறாள் அப்படிங்கிற கொஸ்டின் பார்க்கலாம், அதுக்கு ஆன்சரையும் அதில் பார்க்கலாம். Thank you.